விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல 2025 முடியறதுக்குள்ள உங்க வாழ்க்கையில ஒரு நபர் வரப்போறாரு. அந்த நபர் உங்க வாழ்க்கையில நல்லது செய்ய போறாரா, கெட்டது செய்ய போறாரா, அதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நபர் உங்க வாழ்க்கையில வர்றத உங்களால தவிர்க்கவே முடியாதுங்க. ஏன்னா முக்கியமா அந்த நபர் என்ன மாதிரி வருவாரு, அவர் உங்களுக்கு நட்பா வருவாரா இல்ல உறவா வரப்போறாரா அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ஏன் நட்பு உறவு அப்படின்ட்டு நம்ம சொல்றோம்னா, விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த 2024 மட்டும் கிடையாது, வாழ்க்கையே உங்களுக்கு நட்பும் சரி உறவும் சரி சரியா நீடிச்சதா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடையவே கிடையாது. வேற எந்த ராசியா இருந்தாலுமே பிரச்சனை கிடையாது. ஆனா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தெளிவா சொல்லணும்னா, மனசளவுல எந்த ஒரு அன்பையுமே உங்களால உறுதியா சந்தோஷமா இருக்குன்னு சொல்லவே முடியாது. காரணம், அவ்வளவு வருத்தப்பட்டுட்டீங்க. உறவுகள் உங்களுக்கு என்ன தெரியுமா பண்ணியிருப்பாங்க, அப்படியே உங்களை நொறுக்கி இருப்பாங்க. ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னா, ஒவ்வொரு உறவுகளுமே ஒரு காலகட்டத்துல உங்க கூட பயணிப்பாங்களே தவிர அது உங்களுக்கு கண்டினியூவா இருந்திருக்காது. என்னதான் ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு க்ளோஸா இருந்தாலுமே சரி, உங்களை பயன்படுத்திக்கிட்டு உங்களை தூக்கி போட்டிருப்பாங்க. யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி. உங்களுக்கு சாதகமா ஒரு விஷயம் கூட உங்களுக்கு பண்ணியிருக்கவே மாட்டாங்க. இந்த 2025 உங்க வாழ்க்கையில என்ன நடக்க போகுது அப்படின்றத பத்தி இப்போ நான் முழுமையா உங்களுக்கு சொல்றேன். விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்க வேலை செய்யற இடத்துலயுமே சரி, அப்படி இல்லையா உங்களுடைய சொந்தக்காரங்க உறவுக்காரங்க யாரா இருந்தாலும் சரி, இல்ல உறவுகளா இருந்தாலுமே சரி, நீங்க எந்த அளவுக்கு உறவு நட்பு அப்படின்ற விஷயத்துல ஏமாந்தீங்கன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்க 20 வயசு, 40 வயசு, 60 வயசா இருந்தா கூட பரவாயில்ல, எந்த சூழ்நிலையிலுமே நட்பு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அவமானத்தையும் வேதனையும் கொடுத்துருக்குங்க. ஏன்னா இந்த உறவு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். 12 வருஷமா நான் க்ளோஸா இருந்தேன், ரிலேஷன்ஷிப்ல இருந்தேன்னவங்க கூட 12 நிமிஷத்துல உங்களை விட்டு போறாங்க பாருங்க, அதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை அந்த மாதிரி ஒரு வருத்தத்தை உங்களுக்கு ரொம்ப அழகா கொடுத்துருக்கும். ஏன்னா நீங்க எதை எதிர்பார்க்க போறீங்க? அன்பை தான் எதிர்பார்க்க போறீங்க. அந்த அன்பு அந்த உறவு உங்களுக்கு கொடுக்கவே கொடுக்காது. நம்மளால எது முடியாதோ அதை செய்ய சொல்லி அந்த உறவு நம்மளை விட்டு நகர்ந்து போயிருக்கும். பணத்து மேல அதிகமா அக்கறை உடைய உறவு உங்களுக்கு பண பிரச்சனையாலே வெளியே போயிருக்குன்னு கூட சொல்லலாம். உங்ககிட்ட இருந்து எவ்வளவு இருக்கோ அத்தனையும் கறந்துட்டு போயிட்டு இருப்பாங்க.
விருச்சிக ராசி அன்பர்களே, அன்பை கொடுத்துட்டு அந்த அன்புக்காக ஏங்குறது யாருன்னா நீங்க மட்டும்தாங்க. அன்பு இல்லைன்னா நம்ம லைஃபே இல்லை அப்படின்னு நினைக்கிற நீங்க முக்கியமான விஷயம் ஒண்ண மறந்துடுறீங்க. அன்பால காலத்தையும் நேரத்தையும் வீணடிச்சிடுறீங்க. எது உண்மையான அன்பு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள 50 வயசு முடிஞ்சு போயிடுது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னா, உண்மையான அன்பை நீங்க பார்க்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வாழ்க்கை மிகப்பெரிய வரம் கொடுக்க போகுது. ஏன்னா உங்களுடைய 7ஆம் வீடு சுக்கிரனுடைய வீடு கலஸ்திரசானம், 2ஆம் வீடு குரு. நீங்க எப்பொழுதுமே வாழ்க்கையில விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போனாதான் உங்களுக்கு வாழ்க்கை. 7ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரனா இருக்கிறதால நீங்க ஆசைப்படுவீங்க, ஆனா நடக்காது. அதே சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கிறதால ஆசைப்பட்டு ஏமாறுவீங்க பாருங்க, அப்படியே உங்களுடைய இதயமே வெடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஏமாற்றம் அப்படிங்கிறது முதல் முறை கிடையாது, நிறைய முறை உங்களுக்கு ஏற்பட்டுருச்சு. அன்புக்காக ஏங்குறது மட்டும் இல்ல, அந்த அன்பே கிடைக்காம போகுது பாருங்க, அதுதான் விருச்சிக ராசி. உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான 3 விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. என்னன்னா, முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க விட்டு கொடுத்து தான் வாழணுங்க. ஆனா இந்த 2025 கிடைக்கக்கூடிய உறவு உங்களுக்கு மிக மிக பலமா ஒரு சப்போர்ட்டா இருக்க போது. எந்த விதத்துல பலமா இருக்க போது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, உங்க வாழ்க்கையில நீங்க என்ன பண்றீங்க, ஒரு வீரன் எப்படி ஒரு போர்க்குதிரையை சந்திச்சு அதே மாதிரிதான் எல்லா அவமானம் எல்லா அசிங்கம் எல்லாத்தையுமே கடந்து ஒரு தலை உறவை கூட சாய்ந்து, அதாவது நீங்க ஜெயிக்க போறீங்க. ஒரு தலை உறவுனா என்ன, உங்களுக்கு மட்டும்தான் வாழ்க்கை பிடிக்கும், அவங்களுக்கு வாழ்க்கை பிடிக்காது. ஒரு பொம்மை மாதிரி உங்களை ட்ரீட் பண்ணுவாங்க பாருங்க, அதை அக்செப்ட் பண்ணி நீங்க வாழ்றீங்க. நீங்க என்ன பெருசா எதிர்பார்த்திருக்க போறீங்க விருச்சிகராசி அன்பர்களே? ஓப்பனா சொல்லணும்னா அவங்க தோள் மீது சாய்ந்து உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த ஒரே ஒரு 5 நிமிஷம் பொறுமையா கேட்டாங்கன்னா கோடி ரூபாய் சொத்து இருந்தா கூட நீங்க எழுதி வச்சுட்டு போயிடுவீங்க. அவ்வளோ நல்லவங்க நீங்க. ஆனா உங்களை ஒரு நிமிஷம் கூட யோசிக்க கூட விடவே மாட்டாங்க. உங்களுக்கு நீ இதை செய் அப்படின்னு சொல்றதுக்கு கூட யாருமே இல்லை. நீங்க அன்பா இதை சொல் அப்படின்னு கேட்கறதுக்குமே உங்களுக்கு ஆளு கிடையாது. உங்களுடைய அன்பை கூட ஒரு தராசு தட்டுல வைக்கிற மாதிரி செக் பண்ணி பார்ப்பாங்க. நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு உங்களுக்கு முக்கியமான முக்கியமான பதிவுன்றதுக்கு ஒரே ஒரு காரணம் சொல்லணும்னா, இப்படி இருக்க விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல மனரீதியான பிரச்சனை தான் அதிகமா சந்திக்கிறீங்க. மனரீதியான கஷ்டம் அப்படின்னா என்ன, வெளியே யார்கிட்டயுமே உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்ற விஷயத்த ஷேர் பண்ணிக்கவே முடியல. ஏன்னா அந்த பக்குவம் உங்களுக்கு இல்லை அப்படின்றத தாண்டி நம்மளை தப்பா நினைச்சுப்பாங்களோ அப்படின்ற பயம். அதுவுமே பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை நிறைய பேர் ஏமாத்துறாங்களே அப்படின்ற வருத்தமும் உங்களுக்கு இருக்கு. தப்பான ஒரு முடிவு எடுக்க தயங்காம இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களே, தப்பான முடிவு மட்டும் எடுத்துடவே எடுத்துடாதீங்க. ஏன்னா வாழ்க்கையை உங்களுக்காக வாழுங்க. இந்த 2025ல இதற்கு பிறகு வரக்கூடிய 6 மாத காலத்துல வரக்கூடிய நட்பு உங்களுக்காக மட்டுமே இருக்கும். அந்த உறவு உங்களுக்காக மட்டுமே இருக்கும். அவங்க அன்பா பேசிக்கிறாங்க, எனக்கு அன்பா பேசுறதுக்கு யாருக்குமே இல்லை. அதை எல்லாத்தையுமே விட்டுடுங்க. ஏன்னா நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்க கூட உங்களுக்கு ஆள் இல்லை. உங்க வண்டியில பெட்ரோல் இருக்கா, உங்க பாக்கெட்ல பணம் இருக்கா அப்படின்றது கூட தெரியாம நிறைய பேர் உங்க கூட பழகுறாங்க. அவங்களுடைய தேவை அவங்களுக்கு நம்ம இருப்போமா, அவங்களுடைய பிரச்சனைக்கு நம்ம வந்து சால்வ் பண்ணுவோமா அப்படின்றத மட்டும் தான் நினைக்கிறாங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்க சிக்கல் இல்லாம இருக்கவே மாட்டீங்க. ஆனா அந்த சிக்கலையும் சமாளிக்கக்கூடிய நேரம் வரும்பொழுது விட்டுறாதீங்க. அதுக்குதான் இந்த பதிவு உங்க கண்ணுல பட்டிருக்கு. எது போனாலும் பரவாயில்ல, பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது உங்களுக்கு இருக்கு. ஏன்னா எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்ற வருத்தம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இதை வேணா நீங்க செக் பண்ணி பாருங்க. நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு பிரச்சனை முடிஞ்சா அடுத்த பிரச்சனை ரெடியா இருக்கும். இந்த மாசத்தோட இந்த பிரச்சனையை முடிக்கணும்னு நினைப்போம், அடுத்த மாசம் வேற ஒரு பிரச்சனை ரெடியா இருக்கும். ஒவ்வொரு மாசமும் ஒரு ஒரு பிரச்சனையை நம்ம சரி பண்ணிக்கிட்டே வாழ்க்கையை கொண்டு போறோம். சரி, நம்ம தைரியமா ஒரு முடிவு எடுத்துடலாம், இனிமே இதுதான் நம்ம வாழ்க்கைன்னு பண்ணும் பொழுது ஹெல்த் படுத்தும். அட போங்கப்பா தனியாவே வாழலாம்னு நினைக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை பண ரீதியா பினான்சியல் ரீதியா பிரச்சனை வரும். அப்போ நம்மளால எந்த ஒரு முடிவுமே சரியாக எடுக்கவே முடியாது. விருச்சிக ராசி அன்பர்களே, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழணும், அவங்க எதிர்பார்த்த மாதிரி சில விஷயங்களை செய்யணும். குடும்பத்துல என்ன நடந்தாலுமே சரி, நம்ம தனி மரமா இருக்கணும். இதுதான் வாழ்க்கை. என்ன காரணம் என்ன சொல்றதுன்னே தெரியவே தெரியாது. எந்த ரிஸ்க் எடுத்து பாருங்க. அந்த ரிஸ்க் எடுத்தா தம்பியா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், ஏன் கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், அதையும் தாண்டி கட்டிய கணவன் மனைவியா கூட இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே சரி, நம்மளை புரிஞ்சுக்கல அப்படின்ற வார்த்தையை சொல்லுவாங்களே தவிர க்ளோஸா இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் கூட சில நேரத்துல வழியை கொடுத்துடுறாங்க. அதிகமான விருச்சிக ராசி அன்பர்கள் என்ன தெரியுமா அனுபவிக்கிறாங்க? அழாத துயரத்தை அதிகமா அனுபவிக்கிறாங்க. நம்மளை புரிஞ்சிக்க ஒரு ஆள் இல்லையே, நமக்கு தவறு நடக்குதுன்னு சொல்றதுக்கு கூட ஒரு ஆள் இல்லையே, நம்மளை அட்ஜஸ்ட் பண்ணி போறதுக்கு ஒரு ஆள் இல்லையேன்னு யோசிக்கிறாங்களே தவிர, ஒரு முக்கியமான விஷயம்னா நமக்கு கண்முன்னே தெரிஞ்சு நடக்கிற தவறை கூட அட்ஜஸ்ட் பண்ணி போறீங்க விருச்சிக ராசி அன்பர்கள். வேற என்ன பண்றது? அங்கேயும் அன்புக்காக ஏமாறுறோம். இன்னொரு விஷயம், நம்ம ஏன் தவறு பண்றோம்? நம்ம தவறு பண்றதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, நம்மளை தவறு செய்ய தூண்டுறாங்க. அவங்க சந்தோஷமா, அவங்க அன்பா, அவங்க பாசமா வச்சிருந்தா நம்ம ஏங்க தவறு பண்ண போறோம்? நம்ம தவறு பண்றதுக்கு சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளும் ஒரு காரணமா தான் இருக்காங்க. ஆப்போசிட்ல இருக்கவங்க நமக்கு தவறுக்கு உறுதுணையா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க நம்மளை கண்டுக்கிறதே இல்லை. என்ன தவறு செஞ்சாலும் நம்ம நேர்மையா இருக்கோம் அப்படின்ற ஒரு மனசுல ஒரு நம்பிக்கை. புது புது மனிதங்களை சந்திக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மட்டும் எப்பவுமே பிரச்சனை, பிரச்சனை, பிரச்சனை. அந்த பிரச்சனைய அனுபவிக்க முடியாம, நிறைய பிரச்சனை இதை அனுபவிக்க முடியாம செய்யக்கூடிய தவறு தான் சில பேர் இரண்டாவது திருமணம், ஒரு சில பேர் கடன், ஒரு சில பேர் நோய். அதாவது புதுசு புதுசா பிரச்சனை வருதோ இல்லையோ, புதுசு புதுசா நோய் கூட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தான் வருது. மன அழுத்தம், மன வலி, சொல்ல முடியாத சில பிரச்சனைகள், இது எல்லாமே இந்த 2025 உங்களுக்கு சரியாக போகுதுங்க. சூப்பரா இருக்க போகுது அப்படின்னு ஒரு வழியில நம்ம சொல்லிட்டு போனா அதுக்கு என்ன காரணம்னு கேட்பீங்க. ஏன்னா நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் சொல்றது என்னன்னா, அடி வாங்கி அடி வாங்கி உடம்புல சக்தியே இல்லை, இதுக்கு மேல அடி வாங்குறதுக்கு உடம்பே இல்லைன்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னா, ராகு கேது பெயர்ச்சி சூப்பரா இருக்கு. அதையும் தாண்டி அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சிருச்சு. 30 வருஷத்துக்கு அப்புறம் தான் ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமா இருக்கும். அடுத்த 18 மாதம் உங்களுக்கு பெஸ்டா இருக்க போகுது. இதையும் தாண்டி 3 வருஷமா இருந்த அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சிருச்சு. அடுத்த 2.75 வருஷம் பிரச்சனை இல்லாம இருக்கலாம். ஒரு நல்ல நேரத்துல ஞானக்காரகன் கேது உங்களை நல்ல நிலைமையில உட்கார வச்சு உங்க பிரச்சனையை சரி பண்ணி உங்க மனசை தொடுற மாதிரி ஒரு வாழ்க்கை அமைய போது உங்களுக்குன்னு ஒரு ஆனந்த பூங்காற்று பெறக்கூடிய ஒரு அன்பான பரிசு உங்களை தேடி வரப்போகுது. நல்லது பண்றோம் அப்படின்ற நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பா நல்லது உங்களுக்கு நடக்குங்க. சனி பகவான் உங்களுக்கு உற்ற துணையா இருக்க போறாருங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, நல்ல வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில நீங்க பரிபூரணமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல உறவு, நல்ல நட்பு, ஏன் ஒரு குழந்தைன்னு கூட சொல்லலாம். உங்களுக்கான ஒரு உறவு உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். வீடு, வாசல், வண்டி, மனை இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமா இருக்கு. உங்க வாழ்க்கையில இரு மடங்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நல்ல நேரம்னு கூட சொல்லலாம். இதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமாக நீங்க பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வசமாக்கிக்கோங்க. இப்படியான வாழ்க்கையை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நீங்க நன்றி சொல்லிக்கோங்க. ஏன் இந்த பதிவை நம்ம இவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கோம்? விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நமக்கு எது நல்ல நேரம் அப்படின்றது தெரியாமையே வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இதுதான் நல்ல நேரம்னு சொல்லக்கூடிய பிரபஞ்சம் உங்களை நல்ல வழியில உங்க மனசுல ஏற்படக்கூடிய உணர்வுகளுக்கு மதிப்பு தரக்கூடிய ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. விருச்சிக ராசி அன்பர்களே, கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். நீங்க முதன்முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேருங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.